உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். இப்போ நண்பர் சமூக ஆர்வலர் ஜான் பிரிட்டோ அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். ஸோ நண்பரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம், இந்த சட்டத்தில் டூ ஜே கல ஆய்வு அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த கல ஆய்வு மூலமாக பல விடயங்களை வந்துட்டு இன்னைக்கு வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த அனுபவத்தை பற்றி தான் நண்பர்கிட்ட பேச போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம். வணக்கம் நண்பரே.
வணக்கம்.
இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டம் இதில் சமீப காலமாக தமிழகமெங்கும் அறியப்பட்ட ஒரு நபராக ஜான் பிரிட்டோ இருக்கிறீங்க. ஸோ என்ன நட எப்படியாக இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்க, இதை எப்படி பயன்படுத்தணும்னு நினச்சிங்க, இதில் என்னென்ன நீங்கள் செஞ்சுருக்கீங்க?
நான் தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். இது வரைக்கும் ஒரு பொதுக்காரியங்கள் சார்ந்ததாக வந்து தகவல் உரிமை சட்டத்தில் தகவலை கேட்குறது. இப்படி நம்ம அரசு அலுவலகங்களுக்கு போகிறோம். ஒரு அலுவலகத்தில் போயிட்டு நான் ஒரு பட்டாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, எடுத்து அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது கொஞ்சம் விரக்தியாகவே இருக்கும். அடுத்து நம்ம ஒரு ஊராட்சி அலுவலகம் போகிறோம். சார் இந்த மாதிரி ஒரு ரசீது ஒன்று பார்க்கணும், போயிட்டு நீங்கள் நாளைக்கு வாங்களேன் அப்படிம்பாங்க. ஏன் சார் இன்றைக்கி என்ன சார், இன்றைக்கி எனக்கு இங்கே ஒரு மீட்டிங் இருக்கும் ஊராட்சி ஒன்றியத்தில், நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து ஒரு டாக்டர்கிட்ட ஊசி போட வர்றோம். ஊசி போட வந்தோம் அப்படின்னா டாக்டர் இல்லையான்னு கேட்டால், எதுக்கு வந்துருக்கீங்க, ஊசி போட தானே, டாக்டராக ஊசி போட போகிறாரு, உங்களுக்கு என்னங்க ஊசி தானேங்க போடணும், டாக்டராக ஊசி போட போகிறாரு, வாங்குங்க வந்து ஊசியை போட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு வெள்ளை மாத்திரை, ஒரு கூட்டு மாத்திரை, ஒரு ஊசியை ஒன்று குத்தி விட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க. அடுத்து கொஞ்சம் மேலே காய்ச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு மேலே உள்ள ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அதாவது இந்த தாலுகா ஹாஸ்பிட்டலு அந்த மாதிரி இடத்துகளுக்கு போகிறோம். அங்கே போனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரத்த டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா, இல்லை நாங்கள் பதினோரு மணிக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போக சொல்லிடுவாங்க. இப்படி தான் வந்து ஒவ்வொரு சாமானியனும் சந்திக்கக்கூடியது இதுதான்.
ஆமாம்,
ஒரு தாலுகா அலுவலகம் போகிறோம், அங்கே போனால் என்ன நடக்கும், சார் இந்த மாதிரி மகளிர் உரிமை தொகையில் எனக்கு அமௌண்ட் வரல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி போய் கேட்டால், ஆ போம்மா தா இங்கே ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் இருக்கும், எங்கே அந்த முக்கத்தில் ஒன்று இருக்கும், அங்கே போய் நீ போயிட்டு அப்ளை பண்ணிவிட்டு வா வா வந்தாயின்னா அங்கே போயிடும், நாங்கள் எதுவும் பண்ணுறதில்ல, யார் அங்கே எதுவும் பண்ணுறதில்ல, அவங்க வந்து நாலு பேர் சும்மா சொல்கிறதுக்கு மட்டும்தான் உட்காந்துருக்காங்க, அவங்க வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு இல்லை. அங்கே போய் அப்ளை பண்ணிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அப்ளை பண்ணிவிட்டு இந்த அம்மா வந்துருன்னு சொல்லி போயிடும்.
அதாவது
ஒரு ஒன்றரை ஆமாம் ஆமாம் இந்த தகவல் சட்டத்துக்குள்ள எப்படி வர்றேங்கிறத நான் சொல்ல வர்றேன்.
இப்படி போகிற அலுவலகங்க எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு அலக்களிப்பு நடக்குது. ம்
இதுதான் வந்து அரசு அலுவலகங்களில் நம்ம போய் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்குது. நானாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சாமானியனாக இருந்தாலும் சரி. இதையே என்ன பண்ணுறோம், சரி நீங்கள் இப்படியா பண்ணுறீங்க, இவங்க மேலே உள்ள எப்போதுமே எனக்கிட்ட வந்து ஒருத்தர் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு நீங்கள் எப்போதுமே கீழே உள்ள ஆளுகளை கேள்வி கேட்காதீங்க, மேலே உள்ள ஆளுகளை கேள்வி கேளுங்க. அப்படின்னா தான் வந்து கீழே உள்ள ஆளுகிட்ட வந்து மேலே உள்ளவன் என்ன சொல்லுவான், டேய் வர்றவன் நம்ம வீட்டு ஆள்றா, அவனுக்கு என்ன தேவையோ பண்ணி கொடுறா அப்படிம்பேன். நீங்கள் எப்போ கேள்வி கேட்குன்னா அதை தான் நீங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்கணும். என்ன கேட்கணும்? நீங்கள் பட்டா கேட்டு போகிறீங்க, அந்த வியூ என்ன சொல்கிறாரு? என்னுடைய அனுபவத்தையும் நான் சொல்கிறேன். பட்டா கேட்டு போகிறீங்க, அந்த வியூ என்ன சொல்லுவார்? இந்த பட்டாவை பார்க்கணும், வாய்ப்பில்லை, நாளைக்கு வாங்கன்னு சொல்லி ஏற்கனவே இதெல்லாம் இதெல்லாம் தொடர்ச்சியாக சொல்லி முடிச்சாச்சு. இதையே நீங்கள் கேள்வியாக உருவாக்குறீங்க.
ம்
எப்படி கேள்வியாக உருவாக்குறீங்க? இதுக்காகத்தான் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் வந்து வந்தது. இந்தியாவுடைய நிர்வாக வெளிப்படைத்தன்மை, மக்களுக்கு வந்து தகவல் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறக்காக தான் கொண்டு வந்தது. இந்த அம்மா இப்போ ஒரு கேள்வி வைக்கிறேன், தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு ஒன்றுன்னு மட்டும் போட்டால் போதும் தகவல் பெறுதல்னு சொல்லி. ஜான் பிரிட்டோ பத்தாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐம்பத்தி நாலு பட்டா இப்போ யார் பேரில் இருக்குது, அந்த பட்டா யார் பேருக்கு எப்படி போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி வைக்கிறீங்க, நீங்கள் இந்த கிராமத்தில் தான் தங்கியிருக்கீங்களா, எங்கே தங்கியிருக்கிய அப்படின்னு விஓ ஆஃபீஸ்னால் விஓக்கு வைக்கிறீங்க, எங்கே தங்கியிருக்கிய அந்த நம்பரு, வீடு தானே, வீட்டோட நம்பரு, அதுக்கு கடைசியாக ஒரு ரெண்டு மாதம் ஏதாவது வாடகை கடை ஏதாவது கட்டியிருப்பீங்களே, அந்த பில்லு இபி ஏதாவது கட்டியிருந்தீங்கன்னா அந்த பில்லை கொடுங்க அப்படின்னு அடுத்த கேள்வி வைக்கிறீங்க.
ம் வீட்டோட நம்பர். ம்
நீங்கள் எந்த கிராமத்தை வேணாலும் கேளுங்க, பாகிஸ்தான் பார்ல இருக்கிற கிராமத்தை கூட கேளுங்க, அது உங்களுடைய ரைட்ஸ், நீங்கள் கேட்கலாம்.
ஆனால் இந்தியாவுக்குள்ள இருக்கு.
ஆமாம், ஆனால் இந்தியாவுக்குள்ள இருக்கணும்
ஆ.
கேட்கலாம். அடுத்த கேள்வியை கேட்குறீங்க. நீங்கள் கேட்டோன்னே விஓ என்ன சொல்லிடுவாரு, உங்களை எப்போ கண்ட விஓ, போயிட்டு வாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்ன விஓ உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத செஞ்சு கொடுத்துருவார்.
ம்
அதோட மட்டும் இல்லை, அவர் நீங்கள் ஃபோன் அடிச்சீங்கன்னா உங்கள் ஃபோன் எடுப்பார்.
ம்
அடுத்து நீங்கள் இந்த வீட்டு வரி ரசீது கேட்டு போனீங்க பார்த்தீங்களா, அவருக்கு வைங்க. என்ன கேட்குறீங்க? ஊராட்சி ஒன்றிய பொதுத்தகவல் அலுவலருக்கு வைக்கிறீங்க. படிவம் பத்தொம்போது, கடைசி ஆறு மாதம் படிவம் பத்தொம்போது எனக்கு நகல் வேணும் அப்படின்னு மட்டும் கேளுங்க. அவன் சொல்லுவான் இல்லாத கதையெல்லாம். எது அந்த சட்டத்தில் இந்தியா சுப்ரீம் கோர்ட்டு எழுபத்தஞ்சு சதவீத தீர்ப்பை வந்து இங்கே பண்ணியிருக்கு, அங்கே பண்ணியிருக்கு, இங்கே பண்ணியிருக்கு. அடுத்து மேல்முறையீடு ஒன்று வைங்க, கொடுக்க மாட்டேன். நீங்கள் படிவம் பத்தொம்போது எந்த ஊராட்சியில கேட்டு வாங்கிறீங்க, கொடுக்க மாட்டேன். அடுத்து மேல்முறையீடு வைங்க. மேல்முறையீடு வச்சு ஒரு சில ஊராட்சி கொடுப்பாங்க. ஆமாம், மேல்முறையீடு வச்சு கேளுங்க, அப்போ உங்கள்கிட்ட வழிக்கு வந்துடுவாங்க. நீங்கள் இந்த வர ரசீது கட்டிய பதிலாக ஒன்றுக்கு ரெண்டு ரசீது போட்டிருப்பாங்க, போட்டு கொடுப்பாங்க. ஒன்று உங்கள் வீடு தான் இருக்கும், இன்னொன்று பக்கத்தில் உங்களை ஆட்டுக்கூட்டம் இருக்கும். அந்த ஆட்டுக்கூட்டங்களே நாலு பேர் இருக்கிறதா நீங்கள் ரேஷன் கார்டு கூட வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அடுத்து நீங்கள் தாலுகா இதுக்கு வைங்க, எங்கே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வைங்க. வச்சிங்கன்னா என்ன ஆர்டி ஆர்டிஐ வைங்க. ஆர்டிஐ வச்சு நான் வச்சது நான் சொல்ல வரேன், நடக்கிறதே சொல்ல வரேன். இப்போல்லாம் நான் ஞாயிற்றுக்கிழமை ஊசி போட போனால் கூட டாக்டர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, வயிற்று வலியாக வெளியே போயிருக்காரு, உங்களுக்கு ஊசியை நானே போட்டுறேன், நல்லா போட்டுறேன், உங்களுக்கு நாளைக்கே சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆர்டிஐ வந்து சிறப்பாக வேலை செய்யும். அடுத்து இந்த அங்கன்வாடின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டாச்சு. இந்த அங்கன்வாடியெல்லாம் வந்து கேளுங்க, ஆர்டிஐயில் கேளுங்க, எல்லா அங்கன்வாடியும் கேளுங்க. இப்போ திருவாடானை ஒன்றியம் இருக்குன்னா திருவாடானை ஒன்றியத்தில் எத்தனை அங்கன்வாடி இருக்குது, எத்தனை பணியிடங்கள் இருக்குது, எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது, எத்தனை மா மாணவர்கள் இருக்காங்க, என் மாணவர்களுக்கு எவ்வளோ நேரம் க சொல்லிக் கொடுக்குறீங்க, பாடம் சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேளுங்க. அடுத்து கேட்டிங்கன்னா அந்த உங்கள் பால்வாடி திறக்கவே மாட்டாங்க. திறக்காத பால்வாடி திறந்து வேலை செஞ்சு சோறு குழம்பெல்லாம் ஆக்கி ஒன்று ரெண்டு மூணுலாம் சொல்லி கொடுப்பாங்க.
நம்மளையும் சாப்பிட போவாங்க.
நம்மளும் சாப்பிட கொடுப்பாங்க. ஆமாம், ஏன் அப்படியே போறியா, ஒரு வேளை சோறு சாப்பிட்டு போக வேண்டியதில்ல அப்படிலாம் சொல்லுவாங்க.
ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்.
இதெல்லாம் வந்து ஆர்டி ஆர்டி
ரைட்டு. இப்போ இது நீங்கள் எதை பார்த்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா,
இதெல்லாம் இது இதில் இதன் வழியாக தான் இதன் வழியாக தான் ஆர்டிஐக்குள்ளே உள்ளே வரேன். ஏன்னா சுற்றி இப்படியெல்லாம் நடக்குது, நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் போகும்போது இதெல்லாம் நடக்குது.
உள்ள போனீங்க. ம் ம் இப்போ இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம், இப்போ நீங்கள் வந்துட்டு டூ ஜே கலா ஆய்வில் முக்கியமாக இப்போ தமிழ்நாடு எங்கும் பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தமிழ்நாடுகளில் எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த மாவட்டத்துக்கெலாம் நீங்கள் போயிருக்கீங்க, கலா ஆய்வு பண்ணியிருக்கீங்க, என்னென்ன துறைகளில் கலா ஆய்வு பண்ணியிருக்கீங்க?
குறிப்பாக வந்து நம்ம பார்க்க போனால் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் நிறையா கலாய்வு பண்ணியிருக்கோம். அடுத்து சிவகங்கையில் பண்ணியிருக்கோம், அடுத்து புதுக்கோட்டையில் பண்ணியிருக்கோம், அடுத்து திண்டுக்கல்லில் பண்ணியிருக்கோம், அடுத்து தேனியில் பண்ணியிருக்கோம், அடுத்து திருவண்ணாமலையில் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு சில ஊர்களுக்கு வந்து நம்மளை கூப்பிட்றாங்க. ஆனால் நாமக்கல் பண்ணியிருக்கோம், நாமக்கல்லில் ரெண்டு ஊராட்சி பண்ணியிருக்கோம், நாகப்பட்டினம் பண்ணியிருக்கோம்.
நாமக்கல், நாமக்கல், நாகப்பட்டினம்,
இப்படி நிறையா ஊர்களை நம்மளை போனடித்து நண்பர்கள் கூப்பிட்றாங்க, எங்களுக்கு கலாய்வுனா என்னன்னு தெரியாது, நீங்கள் எப்படின்னு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு.
ம்
வாய்ப்பு கிடைக்கிற நபர்களுக்கு நம்ம நேரடியாக போயிட்டு நம்முடைய கலாய்வு அனுபவத்தையும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றோம்.
நீங்களே நேரடியாக பண்ணிடுறீங்க. ம்
கூடுதலாக போக முடியாதவங்களுக்கு இதை இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஃபோன் மூலியமாகவும் சொல்லிடுறோம். கூடுதலாக அண்ணன் வீடியோவும் போட்டிருக்காங்க, ஒரு கிராம ஊராட்சி எப்படி கலாய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ஆ காமன் மேன் என்ன போட்டிருக்காங்க. ரைட்.
அடுத்து வந்து மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தை எப்படி கலாய்வு பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ அண்ணன் வீடியோ சீக்கிரம் போடுவாங்க.
ம்
இந்தந்த டிஸ்ட்ரிக்ட் போய் பண்ணுறோம். நம்ம பண்ணியிருக்க ஆஃபீஸ்னு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஊராட்சிகள் பண்ணியிருக்கோம், கிராம நிர்வாக அலுவலகம் பண்ணியிருக்கோம், ஆரம்ப அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பண்ணியிருக்கோம், அடுத்து தோட்டக்கலைத்துறை பண்ணியிருக்கோம், அடுத்து ஊராட்சி ஒன்றியம் பண்ணியிருக்கோம், அடுத்து வட்டார வட்டாட்சியர் பண்ணியிருக்கோம், கோட்டாட்சியர் பண்ணியிருக்கோம், கோட்டாட்சியர் அலுவலகம் பண்ணியிருக்கோம், அடுத்து உதவி இயக்குனர் அலுவலகம் பண்ணியிருக்கோம்.
தோட்டக்கலைத்துறை, வட்டாட்சியர் ஆஃபீஸு, ஊராட்சி ஒன்றியம்,
உதவி இயக்குனர்னா இது வேளாண்மைத்துறை உதவி இயக்குனர் அலுவலகம் பண்ணியிருக்கோம்,
ம்
ஊராட்சி ஒன்றியம்.
ஊராட்சி ஒன்றியம் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் கிராம இப்படி எல்லா அலுவலகம் பண்ணிக்கிட்டு வர்றோம்.
கிராம நிர்வாக
ம். ஸோ பரவாயில்ல.
ம்.
அப்போ இவ்வளோ அலுவலகங்கள் நீங்கள் பண்ணதில் உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தில் எந்த துறைகளில் வந்துட்டு இவ்வளவு மோசமான துறையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் எதை பார்த்து?
அது வந்து நான் வந்து கண்ணை மூடாமல் கூட டக்குன்னு சொல்லிடுவேன்.
ஆ.
கண்ணை மூடிக்கிட்டு சொன்னேன்னா தேவையில்லை, கண்ணை மூடாமலே சொல்லிடுவேன். அது வந்து ஊரக வளர்ச்சித்துறை தான்.
ஆ. இல்லை, இதைத்தான் இதை இதைத்தான் சொல்லுவேன்னு எனக்கும் தெரியும். சரி, இப்போ இவ்வளவு துறைகளை வந்து நீங்கள் வந்துட்டு கலாய்வு பண்ணியிருக்கீங்க, பல தகவல் எடுத்திருக்கீங்க. இதில் நீங்கள் எடுத்த தகவலில் எப்படியெல்லாம் வந்துட்டு அந்த தகவலுக்காக அதை சரியா, இதெல்லாம் உண்மையா த பொய்யா, இல்லை வேற சரி தவறான தகவலை கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறலாம் எந்த வகையில் வச்சு ஒப்பிட்டு நீங்கள் அதுக்கான காலத்தை நீங்கள் நிர்ணயம் செய்கிறீங்க?
ஒரு சிறப்பான ஒரு கேள்வி உண்மையிலே.
சூப்பரான கேள்வி.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கிராம நிர்வாக அலுவலகத்தை போய் பார்க்குறோம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு சர்வே நம்பர் இருக்குது, ஒரு ச அடங்கலை எடுத்து பார்க்குறோம். அடங்கல் எடுத்து பார்க்கும்போது நூற்றி நாலில் ஆறுன்னு இருக்குது. இந்த சர்வே நம்பர் வந்து நத்தமாக இருக்கும், அரசு இடமாக இருக்கும், நத்தம் அரசு இடமாக இருக்கும். இது வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்படலைன்னு அங்கே எழுதியிருக்கும்.
ம்.
எதில்? அந்த அடங்கல்ல எழுதியிருக்கும் எழுதியிருக்கும்.
அடங்கல்ல எழுதியிருக்கும். ம்.
நம்ம நேரடியாக அந்த தகவல் சட்டத்தில் கலாய்வு பண்ணும்போது அங்கே ஆக்கிரமிப்பு செய்யப்படலைன்னு எழுதியிருக்கும்.
ம். ம்.
நம்ம எடுத்து பார்த்தா டேய் இந்த சர்வே நம்பரை நம்ம எஃப்எம்பி எடுத்து பார்ப்போம். அடுத்து அங்கேயே ஒரு எஃப்எம்பி இருக்கும்.
ம்.
அந்த எஃப்எம்பி எடுத்து பார்க்கும்போது அப்போ நூற்றி நாலில் ஆறு எங்கே வருது? இது இந்த இடமாச்சே, இந்த இடத்துல ஏன்டா இவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டி வச்சிருக்காங்க? அது குளம், அதில் பார்த்தா குளம் ஒன்று நத்தம் ஒன்று இருக்கும், இன்னொரு அடுத்து ஒன்று நீர்நிலையாக இருக்கும்.
நீர்நிலையா இருக்கு.
அதில் கட்டி வச்சிருப்பான், ஒரு பெரிய பில்டிங்கை கட்டி வச்சிருப்பான். இங்கே எழுதி வச்சிருப்பான் ஆக்கிரமிப்பே இல்லைன்னு.
ஆ, இல்லை இல்லை,
நமக்கு அப்படியே பார்த்துட்டு இந்த கலாய்வு பண்ண போகும்போது கொஞ்சம் நெஞ்சடப்பு உள்ளவங்கெல்லாம் போகாதீங்க. போனீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது மாத்திரை கீத்திரை போட்டுக்கிட்டு போங்க. ஏன்னா பார்க்கும்போது இதெல்லாம் இதாகிரும், அதிர்ச்சியே வந்துடும்.
இப்படி இல்லாம நடக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அடுத்து நம்ம இதை எடுத்துகிட்டு வருவோம். எடுத்து வந்து நகலை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்து இந்த ஆக்கிரமிப்பு எடுக்க நம்ம ஒரு பெட்டிஷனை போடுறோம். இது வந்து கிராம நிர்வாகங்கள்லாம் இப்படி போகுது. அடுத்து இன்னொரு இதை நம்ம சொல்ல தேவையில்லை, ஊராட்சி. ஊராட்சிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து படிவம் பத்தொம்போதை நம்ம புரட்டுவோம். எப்போதுமே நீங்கள் எந்த ஊராட்சியை போய் கலாய்வு பண்ணாலும் சரி, ஊராட்சி சார்ந்த எந்த டாக்குமெண்ட்டு கேட்குறா இருந்தாலும் சரி, நீங்கள் படிவம் பத்தொம்போதை மட்டும் கேளுங்க, படிவம் பத்தொம்போதை மட்டும் கேளுங்க, படிவம் பத்தொம்போதை மட்டும் கேளுங்க. படிவம் பத்தொம்போது எடுப்போம். எந்த நிதியாண்டு வரையும் எடுப்போம். ஆ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று நிதியாண்டை எடுங்க அப்படின்னா அப்போ தான் தலையை சொறிவார். யார்? ஊராட்சி உதவி பொது தகவல் அலுவலர் வந்து தலையை சொறிவார்.
சரி.
இவனை என்ன பண்ணலாம், இவன் படிவம் பத்தொம்போதில் கேட்குறான், வேறு ஏதாவது கேட்டால் கூட டக்குன்னு எடுத்து போட்டுடலாம்.
அண்ணனுக்கு ஒரு ரெண்டு ஜூஸ் வாங்கிட்டு வாங்க.
இல்லை இல்லை இது அங்கே மேலே கட்டியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு எடுத்து தரவா? சரி அதை எடுத்து கொடுங்க, அதை நீங்கள் அப்புறமா எடுத்து தாங்க அப்படின்னு சொன்னோம்னாலும் இதில் என்ன பண்ணுவார், ஒரு ரெண்டு மாதம் ரெக்கார்டு தான் இருக்குது, மீதி எல்லாம் ஆடிட்டிங் ஆஃபீஸுக்கு போயிடுச்சுன்னு நம்மள்ட்டே ஒரு கதையை சொல்லுவார். சரின்னு சொல்லி நம்மளும் கேட்டுக்கிற வேண்டியதான். நம்ம இருக்கிற ஆவணத்தெல்லாம் பார்ப்போம். எது பார்த்தா ஒன்றில் கூட நம்ம ஏற்கனவே பனகல் மாளிகையில் ஒரு ஆர்டிஐ போட்டு வாங்கி வச்சுருப்போம். என்ன வாங்கி வச்சுருப்போம்? ஊராட்சி எப்படி செயல்படணும், அது இல்லாமல் இந்த காமன் மேன் யூடியூப் சேனல்லாம் பார்த்து நம்ம கண்ணு கெட்டு போய் எல்லாத்தையும் உள் வாங்கி எல்லாத்தையும் வேற வச்சுருப்போம். வச்சுருந்துட்டு இதெல்லாம் ஆஹா அப்போ இதெல்லாம் இல்லைடா. படிவம் பத்தொம்போது என்ன பார்ப்போம், அடுத்து ஃபஸ்ட்டு இந்த தீர்மானம் போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் பாருங்கள், அதில் தீர்மானம் இருக்கும். ஏதாவது அத்தி பூத்தது மாதிரி ஒரு ஊராட்சியில் ஒரு தீர்மானத்தை எழுதி வச்சுருப்பாங்க, அத்தி பூத்தது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் ஒரு பத்துக்கு பத்து இல்லை ஒரு பதினஞ்சு ஊராட்சிகள் போய் கலாய்வு பண்ணதை வச்சு நான் சொல்கிறேன். அடுத்து என்ன இருக்கும், மூன்று மூன்று கொட்டேஷன் இருக்கா, யாரெல்லாம் வேலை கேட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த மூன்றுமே ஒரே பேனாவில் எழுதப்பட்டு ஒரே கையெழுத்து போடப்பட்டு இருக்கும். அடுத்து ஆமாம், அடுத்து ஒப்பீடு பார்க்க போவோம்.
ஒரே பில்லு புக்காக இருக்கும்.
ஒப்பீடு பார்க்க போனால் ஒருத்தர் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கேட்டிருப்பார், ஒருத்தர் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கேட்டிருப்பார், ஒருத்தர் ஐயாயிரம் கேட்டிருப்பார். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு வேலை ஒதுக்கப்பட்டது.
அந்த மூணு டெண்டருமே அண்ணே தம்பி சித்தப்பன் இருப்பாங்க.
சித்தப்பா அப்படிதான் இருக்கும், வேலை ஒதுக்கப்பட்டது அப்படின்னு முடிச்சிருங்க. சரி ரைட்டு, வேலையெல்லாம் சூப்பராக ஒதுக்கியிருக்காங்கப்பா, பரவாயில்லப்பா, அரசுடைய அரசுடைய பணம், மக் அரசுடைய பணம் இல்லை, நம்முடைய பணத்தை சேவ் பண்ணியிருக்காப்பா, நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கேட்டவங்களுக்கு கொடுத்துருக்காப்பா அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டு அடுத்த பேச்சை திருப்பினோம்னா அடுத்தது பிஎம்எஃப்எம்எஸ் அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான் இருக்கும்.
பக்காவாக இருக்காங்க. ஆ ம் அதான் ஐம்பது ரூபா குறைச்சிருக்கா. ம்
இல்லை இப்போ உள்ள டிஎன் பாஸ் இருக்கும். இடையில எங்கடா ஃபோட்டோ அதெல்லாம் கேட்காதீங்க. சரி வேலை நடந்துச்சா? அதெல்லாம் நடந்துருச்சு. என்ன வேலை நடந்துச்சு? நாங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பீச்சிங் பவுடர் வாங்கி போட்டோம். எங்கே போட்டியா? அதெல்லாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் அதில் நாங்கள் சொல்லியிருப்போம். ஃபோட்டோ கேளுங்க, அதெல்லாம் முடிஞ்சு கேட்கக்கூடாது.
பார்த்து
சரி ஓச் டேங்க் க்ளீன் பண்ணீங்களா?
ஆ
க்ளீன் பண்ணிட்டோம். எப்போ க்ளீன் பண்ணீங்க? ஆ நீங்கள் ஒரு குடம் தண்ணி பிடிச்சி ஊற்றி நீங்கள் இது அடுத்து ஒரு குடத்தை தானே தண்ணி குடிக்கிறீங்க. இப்படி நம்ம கலாவி பண்ணி இப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்படி கண்டுபிடிச்சதுல தான்
அது ஆவணங்களை பூரா வாங்கிட்டு வரோம்.
ஆவணங்களை பூரா வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வர்றதுக்கு அப்புறம் தான் விஷயமே இருக்குது.
ம் அதுதான் முக்கியம். ம் சொல்லுங்கள்.
நம்ம எது எதுலலாம் ஊழல் நடந்திருக்குன்னு ஒரு தரவுகள் எடுக்கிறோம். என்ன தரவு? நம்ம அந்த ஊராட்சியில் தான் வசிக்கிறோம். இந்த கிராமத்தில் இந்த நேரத்தில் இந்த தேதியில் சாக்கடை அள்ளப்பட்டது. அந்த ஊரில் தண்ணியே இருக்காது. எது குடிக்கிறதுக்கே தண்ணி இருக்காது. சாக்கடை எங்கேருந்து ஓட போகுது? சாக்கடை அள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பில்லு இருக்கும். அப்போ அந்த பில்லெல்லாம் நம்ம எடுத்து இதெல்லாம் ஒதுக்கி நேரம் ஒதுக்கி எது எதில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா, ஒரு தரவுகளை ரெடி பண்ணுவோம்.
ம்
இ கிராம் ஸ்வராஜ்
இ கிராம்ஸ் இது இந்த தரவு, அதாவது இந்த தரவும் நம்ம படிவம் பத்தொம்போது எடுத்துகிட்டு வர்றோம்ல, இந்த தரவும் மத்திய மாநில அரசுகள் கண்காணிப்பதற்கு அதுக்காகவே உருவாக்கப்பட்ட இ கிராம் ஸ்வராஜ் ஆப்லையும் போயிட்டு குறிப்பிட்ட ஊராட்சியை நம்ம செலக்ட் பண்ணி பார்த்து இந்த டேட்டாவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவோம்.
ம்.
செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்போ இதில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கவுண்டிங் பண்ணுறோம்.
எவ்வளோ ஊழல் கவுண்டிங் பண்ணுறோம்.
ம்.
கவுண்டிங் எதை வச்சு பண்ணுறோம்? நம்ம ஏற்கனவே அரசாணை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அரசாணைகள் படி இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி ஒரு நம்மளே உட்காந்து எழுதுகிறோம் எழுதுகிறோம் எத்தனை நாள் எழுதுகிறோம்?
ஆமாம். ஒரு ஆ.
யோசித்து எதையும் விட்டுறக்கூடாது. இந்த திருடங்களை பிடிச்சி கொடுக்கணும். திருடங்க தான் இவங்க, வந்து ஊழல்வாதிகள்னு சொல்லக்கூடாது, திருடங்க. இந்த திருடனை வந்து பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு டேட்டாஸை நம்ம ரெடி பண்ணுறோம். பத்து நாள் பதினஞ்சு நாள்
அதுக்கு ஒரு பழைய பழமொழி இருக்கு, ஆயிரம் குற்றவாளியை வந்து தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதியை தண்டிக்க கூடாது. அதனால வந்து நம்ம டேட்டா வந்து பக்காவாக
ரெடி பக்காவாக ரெடி பண்ணுறோம்.
அதில் நிரபராதினா த தப்பிச்சிருவார்ல.
ரெடி பண்ணி யார் யாரெல்லாம் இதில் ஊழலில் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம எழுதிக்கிறோம். எழுதி பத்து பதினஞ்சு நாள் எழுதி உங்களை மாதிரி மூத்தவர்கள்ட்ட கொடுத்து, அதாவது மூத்தவர்கள்லாம் என்ன, நிறைய அனுபவசாலிகள், அனுபவசாலிகள்கிட்ட கொடுத்து
விவரம் தெரிஞ்ச அனுபவம் உள்ளவர்களா.
செக் பண்ணி சொல்கிறோம்.
செக் பண்ணிக்கிற சொல்கிறோம். ஏதாவது சரி இந்த அரசாணைப்படி நான் எல்லாம் சரியாக இருக்கு போட்டிருக்கேன், இதெல்லாம் சரியாக இருக்கு, நான் அரசாணைப்படி தானே இப்போ எல்லாமே எல்லா அரசு அலுவலிகள் எல்லா அரசு அதிகாரிகள் எல்லாருமே எதை வச்சு இயங்கக்கூடிய ஆளுகள் அரசாணைகளை வச்சு தான்.
ம்.
அப்போ அந்த அரசாணைப்படி தான் நம்ம சொல்லணும் எது இதில் தவறு நடந்திருக்கு, இந்த தவறு எதன் மூலியமாக நடந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
இன்னொரு கூடுதலான தகவல், ஒரு ஊராட்சியில் வரக்கூடிய வரி வருவாயில் இருபது சதவீதம் தான் குடிநீர் பணிகளுக்கு செலவிடணும் அப்படிங்கிற அரசாணை இருக்குது.
அரசாணை இருக்கு.
இன்னைக்கு அப்படியே நடக்குது. எண்பதாயிரம் ரூபா ஒரு ஊராட்சியில் வரி இது வரி வருவாய் வருதுன்னு வைங்களேன், அதாவது வீட்டு வரி வருதுன்னு வைங்களேன், அதில் இவங்க எடுத்து செலவு பண்ணுறது அஞ்சு லட்சமாக இருக்கும்.
ம்.
இதை மேலே உள்ள ஆடிட்டிங் ஆஃபீஸரும் கண்டிக்கிறது இல்லை. நம்மளை மாதிரி சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு ஆர்டிஆர்வர்கள் தான் போயிட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இந்த ஊராட்சியை வந்து அடுத்து சரியாக செயல்படுறதுக்குள்ள உந்துகளை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம தொடர்ச்சியாக கலாய்வு பண்ணதில் இதுகளை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ நீங்கள் எடுத்தாச்சு, எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்துட்டீங்க. அதுக்குன்னு நீங்கள் ஒரு உங்கள் டைமையே அதுக்காக செலவு பண்ணி எடுக்கிறீங்க. அப்படி எடுத்த தகவலை எப்படிலாம் அந்த குறை, அந்த தவறுகளை வந்துட்டு வெளிக்கொணர்றதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுருக்கீங்க?
சூப்பர், ஒரு அருமையான கேள்வி. இந்த நம்ம தகவலை பூரா எடுக்கிறோம், எடுத்துட்டோம்ல, நம்ம இ கிராம் சிவராஜ்லேருந்தும் ப்ளஸ் கலாய்வு பண்ணி எடுத்துட்டோம்.
ம்.
இந்த எடுத்ததை உட்காந்து எழுதவும் செஞ்சுட்டோம். எழுதுனதை அடுத்து நம்ம எங்கே கொண்டு போகிறோம்? நடவடிக்கை எடுக்கிற அத்தாரிட்டி யார்? கலெக்டர், ஏடி பஞ்சாயத்து. அப்புறம் இவங்களுக்கெல்லாம் மேலே ஒருத்தர் இருக்கார், யார்? அவங்க தான் ஊழல் தடுப்புத்துறை.
ம்.
அவங்களுக்கு போயிட்டு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டையும் கொடுக்குறோம். யார் யாருக்கு? ஊழல் தடுப்புத்துறையில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறோம். இந்த மாதிரி இந்த ஊராட்சியில் நம்ம அண்மையில் அப்படி தான் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு ஊராட்சியில் கொண்டு போய் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி டேட்டாஸ் எல்லாம் எடுத்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் உட்காந்து எழுதி எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு போய் ஊழல் தடுப்புத்துறைக்கு கொடுக்குறோம்.
இது வரைக்கும் ரெண்டு ஊராட்சி கொடுத்துருக்கு,
மூணு ஊராட்சி,
ம்.
மூணு ஊராட்சியா?
இன்னொரு ஊராட்சிக்கு அடுத்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
நடக்கும்.
மூணு ஊராட்சி கொடுத்துருக்கு.
நோட் பண்ணிக்கோங்க. ம்.
அந்த ஊராட்சியை போய் கொடுத்தோன்னே ஊழல் தடுப்புத்துறை என்ன பண்ணுது, அதை வந்து கலெக்டருக்கு ஃபார்வர்டு பண்ணுது.
ம்.
இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் வந்திருக்கு, இதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி. கலெக்டர் என்ன பண்ணுறாரு, ஒரு கமிட்டி வைக்கிறாரு. யார் தலைமையில்?
ம்.
டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி, அதாவது மாவட்ட ஊராட்சி செயலாளர் தலைமையில் ஒரு கமிட்டியை வைக்கிறாரு.
ஒரு கமிட்டி.
அது வந்து பழனியில் தான் நடந்துச்சு. பழனியில் ஒரு குறிப்பிட்ட ஊராட்சியில் தான் நடந்துச்சு. அந்த கமிட்டியை வச்சுட்டு அந்த கமிட்டியிலேருந்து ஒரு ஏழு எட்டு பேர் வந்து நம்ம சொல்லியிருக்க கம்ப்ளைண்ட்னா உண்மைதானா அப்படிங்கிறத அவங்க வந்து தரவாக செக் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி காரியமாக சொல்லலாம், இல்லை பொய்ன்னு கூட சொல்லலாம்,
இல்லை, நம்ம அறியாமையில ஏதோ ஒரு விதத்தில் மிஸ் பண்ணியிருக்கலாம், தவறுதலாக கூட சுட்டி காட்டியிருக்கலாம்.
மிஸ் பண்ணியிருக்கலாம், இது இருக்கலாம். அப்போ அவங்க வந்து எல்லா டேட்டாவையும் செக் பண்ணுறாங்க. கூடுதலாக இந்த ஊழல் புகாரில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற நபர்களையும் நம்ம அந்த பெட்டிஷன்ஸில் சொல்லியிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊராட்சினா அந்த ஊராட்சிக்கு வந்து ஊராட்சி செயலாளர், அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர், அடுத்தது மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், அடுத்து அதை தணிக்கை செஞ்ச தணிக்கை அலுவலர், அடுத்து நிர்வாக அதாவது பணி மேற்பார்வையாளர் இருக்கார், ஓவர்சீர்னு சொல்லக்கூடியவர், அடுத்தது ஒன்றிய பொறியாளர் இருக்கார், அதுக்கு அடுத்தபடியாக மேனேஜர் இருக்கார்.
ம். ஆமாம்.
அதான் மேனேஜர்னா தல தலைமையிடத்து மண்டல ம தலைமையிடத்து வட்டார வளர்ச்சி அலுவலர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் இருக்கார், அடுத்து பிடிஓ இருக்கார்.
துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்.
இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அந்த ஒன்றியத்தில் ஒரு பணி ந நடைபெறுது. இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு வேலை நடக்கணும்னா அதுக்கு ஓவர்சியரும் ஏஐயும் அனுமதி கொடுக்கணும். ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள இருந்துச்சுன்னா ஊராட்சி மன்ற தலைவரே செஞ்சுக்கலாம்.
ம்.
அதுதான் அரசாணைகள் சொல்லுது, நான் சொல்லலை, அரசாணைகள் சொல்லுது. இந்த அரசாணைப்படி செயல்பட செல்ல செயல்படாத போது நம்ம இதை சொல்லி தான் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறோம். இத்தனை பேர் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அப்போ இத்தனை பேரையும் வந்து நோட்டீஸ் போட்டு விசாரிக்கிறாங்க, தனித்தனியாக விசாரிக்கிறாங்க.
ம்.
இது எங்கே நடந்துச்சுன்னா பழனியில் ஒரு ஊராட்சியில் நடந்தது.
ம்.
தனித்தனியாக விசாரிக்கிறாங்க. விசாரித்ததோட மட்டும் இல்லை, மனுதாரரையும் கூப்பிட்டு நீங்கள் இதெல்லாம் எப்படி எடுத்தீங்க, என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதையும் விசாரிக்கிறாங்க. அவங்களும் பார்க்குறாங்க, பார்த்துருக்காங்க. இனி அடுத்து என்ன தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். இதெல்லாம் வந்து நம்ம கலாய்வு பண்ணுறதோட நம்ம மட்டும் விடுறதில்லை, நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணணுமோ.
அடுத்தடுத்து ஃபாலோ அப் தான்.
இந்த கலாய்வுக்காக நம்ம எதுக்காக போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஆறு ஒன்றில் ஒரு தகவலை கேட்குறோம், ஒரு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை விட்டுட்டு அவங்க கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கலாய்வுக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாத்தையுமே நம்ம உட்காந்து பார்த்துட்டு வந்துடலாம். நமக்கு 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 தேவையானதை நம்ம ஃபோட்டோஸு வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம், இல்லை ஸ்கேன் பண்ணி கூட கொண்டு வந்துடலாம்.
நம்ம கண் பார்வையிலே பார்க்குறோம்ல. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் தொடர்ச்சியாக கலாய்வு பண்ணுறதுனால இதன் மூலியமாக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் பண்ணுங்கள். மக்களாகிய நீங்கள் வந்து உங்கள் ஊராட்சி வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா உங்கள் ஊராட்சியை டூ ஜேயில் போட்டு ஒரு கலாய்வு பண்ணுங்கள். நீங்கள் கலாய்வு பண்ணுறத மட்டும் விடாமல் உங்களுக்கு தெரியும், கேள்வி எப்போ கேட்குறீங்களோ அப்போ தான் கேள்விக்கான பதில் கிடைக்கும்.
ஓகே, எல்லாமே அவ்வளோ தெளிவாக ஒவ்வொரு கட்டத்துலையும் எப்படி எப்படி நகர்த்தி கொண்டு வந்தோம் அப்படின்ட்டு சொன்னீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இப்போ நீங்கள் கடந்து வந்த விஷயங்களில் நீங்கள் அடுத்து உங்களுக்குன்னு ஒரு எய்ம், குறிக்கோள் இருக்கும், இதெல்லாம் நான் செய்யணும் அப்படிங்கிறது. ஸோ அது என்னவாக செய்வதாக இருக்கிறீங்க?
நிச்சயமான ஒரு நல்ல கேள்வி. ஒவ்வொரு மனிதருக்கும் ஏதாவது ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கின் அடிப்படையில் தான் வந்து ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய நகர்வே இருக்குது. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக இந்த கலாய்வு பண்ணுறதா இருக்கட்டும், இந்த தகவல் உரிமை சட்டத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது வந்து இதன் மூலியமாக கிடைக்கட்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய வந்து என்னுடைய உயரிய நோக்கமாக இருக்குது.
கண்டிப்பாக
இதன் மூலியமாக பல வேலைகள் நடந்ததாக வந்து நம்மள்ட்ட இருந்து வந்து கேட்டு போனவங்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லும்போது நம்ம பெரிய இந்த பணம் காசு பணம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கிடைச்சா கூட இவ்வளோ ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமா என்னங்கிறது தெரியல. நம்மள்ட்ட கேட்பாங்க, நிறைய நண்பர்கள் வந்து அடித்து கேட்பாங்க, இந்த மாதிரி எங்கள் ஊராட்சியில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு. நம்ம இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க இதை செஞ்சோம் கிடைச்சிருச்சு அப்படின்னு. அந்த இலக்குன்றது நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை, நான் கலாய்வு மூலியமாக நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை பல நபர்களுக்கு கடத்தி செல்கிறேன். இதோட மட்டும் இல்லாமல் கலாய்வு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு சில நபர்களை கூட்டி கொண்டு போய் அவங்கள வந்து இப்படி இப்படி பாருங்க அப்படின்னு என்னோட பயணிக்கு போகிற இடத்துகளை பூரா ஒரு ஒரு நபர்களை கூட்டி கொண்டு போய் அவங்க ரெண்டு பேருக்கு சொல்லுவாங்க, அவங்க நாலு பேருக்கு சொல்லுவாங்க, இப்படி எல்லாருக்கும் எல்லாம் போய் கிடக்குது.
கண்டிப்பாக.
இதுதான் என்னோட இலக்குவாக இருக்குது. கூடுதலாக இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பரமக்குடியில் ஒரு ஆர்டிஐ பயிற்சி வகுப்பு இருக்குது.
ம்
அதுகளையும் இந்த கலாய்வு அனுபவத்தை பற்றி நாங்கள் சொல்கிறோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஆகஸ்ட் பதினஞ்சு.
ம் ஆமாம் ஆமாம் ம் ம் அது அதுகள்லையும் இந்த கலாய்வு அனுபவத்தை நாங்கள் சொல்கிறோம்.
ஸோ அன்னைக்கு அனுபவத்தை ஓகே, மகிழ்ச்சி.
எங்களுடைய இலக்கு என்னன்னா எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும். அடி ஆமாம்,
எல்லாமே சட்டத்தை தெரிஞ்சுக்கணும், மக்களுக்காக ஒரு எல்லா அரசு சார்ந்த விடயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும்.
உரிமை சட்டம்
எல்லாரும் கேள்வி கேட்கணும். அந்த உயரிய நோக்கத்தோடு கேள்வி கேட்டால் தானே உங்களுக்கு அதான் தகவல்.
கேள்வி இல்லை, தகவல் தகவல் தகவல்.
தகவல் கேட்டால் ம் ம் இங்கே கேள்விகளே தகவலாக தான் இருக்குது.
உன்கிட்ட என்ன இருக்கு, இப்போ உன்கிட்ட என்ன இருக்கு அதை கொடு. உன் ஆஃபீஸில் என்ன இருக்கு அதை கொடு.
அந்த தகவலை கேட்டு வாங்கி நம்ம அதன் மூலமாக அடுத்தடுத்த பணிகளை செய்யலாம் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோடு நீங்கள் கண்டிப்பாக செயல்படுறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய நோக்கம், ஏன்னா நீங்கள் நீங்கள்லாம் நீங்கள் ஒரு ஆள் இல்லை, உங்களுக்குன்னு ஒரு டீமே இருக்குது.
பெரிய குழு, சாதாரண குழு இல்லை.
ஸோ அந்த டீம் வந்துட்டு இன்னும் பெரிய அளவிற்கு விரிவடையணும் அப்படிங்கிற ஒரு உயரிய எண்ணத்தோட. ஸோ நன்றி நண்பரே.
இன்னொன்று கூடுதலாக சொல்ல மறந்துட்டேன். எனக்கு இந்த குறிப்பிட்ட ஊராட்சியை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுக்கறதுக்கு நம்ம Namakkul Nam யூடியூப் சேனலுடைய நிர்வாகி துணை முதல்வர் அவரும் கொஞ்சம் உதவி பண்ணார் அப்படிங்கிறத. ஏன்னா எல்லாம் நான் டீம் ஒர்க்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு ஆள் எதுவுமே பண்ணல. அண்ணன்கிட்டலாம் ஆலோசனை கேட்டு, முருகேசன்கிட்ட, அப்புறம் நிறையா விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்டலாம் கேட்டு தான் பண்ணுறோம். அது மாதிரி அந்த குறிப்பிட்ட ஊராட்சியை வந்து புகார் கொடுக்கணுங்கிறதுக்காகவே ஒரு மூணு நாள் உட்காந்து வேலை செஞ்சுருக்காரு. இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி நண்பரே.
மகிழ்ச்சி.